வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது. அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது என்று நீதிமொழிகளின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு நீங்கள் ஏதேதோ காரியத்திற்காக பயந்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை பிள்ளைகளை நினைத்து, படிப்புக்காக, வேலைக்காக, இன்னும் கடனுக்காக, சுகவீனத்தினால் டாக்டர் சொன்ன வார்த்தைக்காக, உன் வாழ்க்கையை நினைத்து இன்னும் பல விஷயங்களுக்காக பயந்திருக்கலாம். ஆனால் பயப்படத்தக்கவர் ஒருவரே, அது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருக்கு நீங்கள் பயந்து வாழும்போது இந்த உலகத்தில் எதற்காகவும் பயப்பட தேவையில்லை. என் சகோதரியே, சகோதரனே, மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.